இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் kalakkal cinema YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
sivakarthikeyan கூட மோதுற விஜய் சேதுபதி வெளியான அதிரடி தகவல். sivakarthikeyan நடிப்புல பொன்ராம் இயக்கத்துல உருவாகி இருக்கிற seemaraja படம் வர செப்டம்பர் 13ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வெளியாக இருக்கிறதா அறிவிப்பு வெளியாகி இருந்தது. samantha, சூரி மற்றும் பலர் இணைஞ்சிருக்க இந்த படத்துல ரசிகர்கள் மத்தியில அதிகமான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இந்த நிலையில தற்பொழுது இந்த படத்தோட சி பிரேம்குமார் இயக்கத்துல vijay sethupathi trisha நடிப்புல உருவாகி இருக்கிற லவ் ஸ்டோரி படமான 96 படமும் வெளியாக இருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. மேலும் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் விரைவில் வெளியாகலாம்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே நெட்டிசன்கள் சிவாவுக்கு விஜய் சேதுபதிக்கு தான் போட்டின்னு சொல்லிட்டு வர நிலையில இவங்க ரெண்டு பேரும் படமும் ஒரே நேரத்தில் வெளியாக இருக்கிறது மேலும் எதிர்பார்ப்பை கூட்டியிருக்கு. இந்த படங்களுக்குமே நல்ல வரவேற்பும் வசூலும் கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.